சுதாகரோட சூழ்ச்சி வலையில் பாக்கியா மாட்டிகிட்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு முன்னாடி டாக்குமெண்ட்டை சைன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு டாக்குமெண்ட் நான் ரெடி பண்ணிட்டேன்னு போய் சொல்லிவிட்டு கடைசியில் பார்த்தா வெத்து டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குறா. அது பாக்கியாவுக்கு போடவே விருப்பமே இல்லை. எல்லோரும் பார்க்குறாங்க, ஏன் எழுதவே இல்லை, எழுதுறதுக்கு டைம் ஆயிரும், அதனால தான். ஆனால் சம்மந்தி அம்மா வந்து டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு தானே சொன்னாங்க, அதுக்காக தான் நான் இந்த டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னப்ப, நாளைக்கு பின்னாடி வேறு என்ன எழுதுனாலும் நான் சத்தியமாலும் சாமி சத்தியமாக என் பொய் சொல்ல மாட்டேன், நம்ம எப்படி என்ன பேசணுமோ அதை மட்டும்தான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம என்ன சொன்னது என்ன தான் சொன்னோம் அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்க, இனியா மட்டும்தான் அந்த இதுக்கு ஹோட்டலுக்கு வருவா, மீதி யாரும் வரமாட்டோன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். பாக்கியாவுக்கு விருப்பமே இல்லை சைன் பண்ணுறதுல. ஈஸ்வரி வந்துட்டு பண்ணு பாக்கியா, அதான் அவர் தெளிவாக சொல்கிறாருல்ல, உன் பொண்ணு நிச்சயத்தோட உனக்கு ஹோட்டலில் தான் முக்கியமா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி பாக்கியா தனியாக ஈஸ்வரி தனியாக கூட்டிகிட்டு போய் பாக்கியாவை திட்ட, சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு எல்லாம் யோசிச்சு. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் தான் இருக்காங்க. இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்னு யாரும் எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. பாக்கியாவும் எதுவுமே சொல்ல முடியாத, சரி நம்ம பொண்ணோட வாழ்க்கை தானே அப்படின்ட்டு சைன் பண்ணிடுறாங்க. சுதாகர் வந்து நம்ம பரவாயில்ல, நம்ம நினச்சது நிறைய நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு, ஆனால் எல்லோரும் பார்க்குறப்ப ஒரு வித்தியாசமாக மாறிடுறா. அப்படி நிச்சயமும் நல்லபடியாக முடியுது. ஆனால் இனியா விருப்பம் இல்லாமல் தான் நிச்சயமும் பண்ணிக்கிறான். இனியா வந்து முகூர்த்தம் வரைக்கும் வந்துடுது. முகூர்த்த நேரத்தில் அவங்க அம்மாவை கூப்பிட்டுட்டு, அம்மா என்னம்மா ஹோட்டல் பிரச்சனை என்னாச்சு சொல்லுமா, இப்போ கூட நான் கல்யாணம் வேண்டான்னு எந்திரிச்சிடறேன், எனக்கு வந்து உன் வாழ்க்கை தான் முக்கியமாக, இந்த ஹோட்டல் நீ ஆரம்பிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியும் எனக்கு, அதனால் நீ ஏன் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக கஷ்டப்பட்டதை நான் பார்த்துட்டு தான் இருந்திருக்கேன், நீ என்ன அங்கே நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லுமா அப்படின்னோடனே பாக்கியா இருந்துட்டு, நீ அதை பற்றி எதையும் கவலைப்படாத, சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி பாக்கியா சொல்ல, பாக்கியா வந்து பொண்ணோட கல்யாணமாக ரெஸ்டாரண்ட்டான்னு பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் சுதாகர் வந்து நம்ம நினச்சது நடந்துருச்சு, எப்படியோ ரெஸ்டாரண்ட்டு நம்ம கைக்கு தான் வரப்போகுது அப்படின்ட்டு சந்தோஷத்தில் இருக்க கல்யாணமும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இனிமேல் தான் சுதாகரோட ஆட்டம் ஆரம்பமாகும். அந்த ஆட்டத்துலேருந்து பாக்கியா எப்படி வெளியில் வருவாங்கன்னு வெளியில் வந்து மீண்டும் அந்த ரெஸ்டாரண்ட்டை தவங்க தானே கைப்பற்றுவாங்கன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.